மகாபாரதத்தில் ஜெயத்ரதன் ஒரு கிளி வளர்ப்பாரு. அந்த கிளி ஜெயத்ரதன்கிட்ட கேட்கும், எனக்கு எப்பதான் இந்த கூண்டிலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அவர் சொல்லுவாரு, என்னுடைய குரு என்ன சொல்றாரோ அதன்படி தான் உனக்கு விடுதலை அப்படின்னு சொல்லுவாரு. உடனே தன்னுடைய குரு துரோணாச்சாரியார்ட்ட போய், இந்த என்னிட்ட இருக்கிற கிளி எப்படி வெளியில போறதுக்கு வழி என்ன, அது எப்பொழுது அதுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு கேட்பார். அதுக்கு துரோணாச்சாரியார் இதை கேட்ட உடனே மயங்கி கீழே விழுந்துடுவார். அப்படியே உடனே எல்லாரும் அவரை சூழ்ந்துட்டு அவரை தூக்கிட்டு போவாங்க. அப்ப இந்த ஜெயத்ரதன் கிளிட்ட வந்து, நான் போய் என்னுடைய குருட்ட கேட்டதுமே இவனுக்கு விமோச்சனம் கிடையாது போல இருக்கு, அவர் கேட்டதுமே மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே இந்த கிளி இதை கேட்டுட்டு உடனே மயங்கி விழுந்துடும். உடனே ஜெயத்ரதன் அந்த கிளி கூண்டை அது மயங்கி விழுந்துட்டுன்னு திறப்பார் பாருங்க. அந்த சமயம் பார்த்து கிளி பறந்து ஓடிடும். ஆனா ஜெயத்ரதனுக்கு எதுவுமே புரியல. அந்த குரு தன்னுடைய செய்கை மூலமாக கிளி விடுதலைக்கு பதில் கூறியிருக்கிறார். ஆக ஒரு குருவானவர் வாய் வார்த்தைகளால் விளங்க வைக்கணும் என்று தேவையில்லை, அவருடைய செய்களாயும் விளங்க வைக்க முடியும் என்பதை உணர்த்தி இருக்கிறார். ஆனா இந்த கிளி புத்திசாலி கிளியானது அவருடைய குருவினுடைய நடவடிக்கையை வைத்து தன்னை தற்காத்து கொண்டது. இப்படிதாங்க நாமளும் எந்த ஒரு விஷயத்தையுமே நுட்பமா சிந்தித்து செயல்பட்டனோ அது வாழ்க்கையில நம்மளுக்கு நல்லது தாங்க நடக்கும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுது. நன்றி, வணக்கம்.